கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து அறுபத்தி நான்காம் வசனம் வரை தாவீது ராஜா சொல்லுகிறார், உமது வசனத்தின்படி அடியேனை நினைத்தருளும், உம் வாக்குகள் என்னை உயிர்ப்பிக்கிறது. என்னை பரியாசம் செய்தாலும் நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை. நான் பரதேசியைப் போல் இருக்கிற வீட்டிலே உம் பிரமாணம் என் கீதமாயிற்று. உமது வேதத்தை கை கொள்கிறேன், நீர்தான் என் பங்கு. முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், எனக்கு இரங்கும். துன்மார்க்கர் கொள்ளையிட்ட போதிலும் நான் உமது வேதத்தை மறக்கவில்லை. உம் நீதியினால் நான் பாதி ராத்திரி எழும்பி உம்மை துதிப்பேன். பூமி முழுவதும் உம் கிருபையினால் நிறைந்திருக்கிறது என்று சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்தை பாடி முடிக்கிறார். நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வசனம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனமும் ஐம்பதாவது வசனங்களை வாசிக்கலாம்.
நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
அல்லேலூயா. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் என்னை நம்ப பண்ணின வசனம் என்றால் என்ன? வசனங்கள் வேதாகமத்தில் இருக்கிற எல்லா வசனங்களும் வசனங்கள் தான், நாம் நம்பக்கூடிய வசனங்கள் தான். ஆனால் பிரத்யேகமாக அவர் சொல்கிறார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனம் என்னை உயிர்ப்பித்தது. அந்த வசனம் என்ன வசனம்? அந்த வசனத்திற்கு என்ன அர்த்தம்? நாம் நம்பிக்கையோடு இருப்பதற்காக நம்முடைய சோதனை வேளைகளிலே, வேதனை வேளைகளிலே, ஆபத்து காலங்களிலே நம்மை தேற்றுகிறதான ஒரு வசனம் தான் தேவன் நம்மை நம்ப பண்ணின வசனம். அதுதான். அது என்னதான், என்ன வசனம், அதற்கு என்ன பெயர்? அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அவர் நம்மை நம்ப பண்ணின வசனம் என்னவென்றால் அவருடைய வாக்கு தத்தங்கள். அல்லேலூயா. அவர் நம்மை நம்ப பண்ணின வாக்கு தத்தங்கள், அவர் அவருடைய வாக்கு தத்தங்களை நாம் நம்பி இருக்கிறோம். அதுதான் நம்முடைய இக்கட்டு காலங்களிலே, நம்முடைய சோதனை நேரங்களிலே நம்மை உயிர்ப்பிக்கிறது. என் சிறுமையில் எனக்கு ஆறுதலாய் நீர் எனக்கு தந்த வாக்கு தத்தங்கள் என்னை உயிரிழை செய்கிறது என்பதாக அந்த வசனத்தில் சொல்லுகிறார். தேவாதி தேவன் நாம் நம்பும்படியான வசனங்களாக நிறைய வாக்கு தத்தங்களை நமக்கு தந்திருக்கிறார். ஆபத்து வேளைகளிலே ஒரு வாக்கு தத்தம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அந்த வசனம் நம்மை நம்ப பண்ணின வசனம். ஆபத்து காலங்களிலே நம்மை நம்ப பண்ணின வசனம்.
பிரயாண நேரங்களிலே என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்பதாக ஒரு நம்மை நம்ப பண்ணின ஒரு வசனம், வாக்குத்தத்தமான வசனம். அந்த வசனத்தினாலே நாம் தேற்றப்படுகிறோம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராமல் அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இது நம்முடைய பிரயாணங்களிலே நம்மை நம்ப பண்ணுகிற வசனம், வாக்குத்தத்தம். இப்படியாக தேவன் தம் பிள்ளைகளுக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அதுதான் நம்மை நம்ப பண்ணின வசனம். ஏனென்றால் அந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் நம்புகிறோம், அதை நம்பி நாம் பயனடைகிறோம். அந்த நம்பிக்கையின் வசனத்தை உறுதி செய்து கொண்டு நாம் அந்த ஆபத்துகளிலும் அவருடைய நம்முடைய வேதனைகளிலும் ஆறுதல் அடைகிறோம். அவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து நடப்போமே என்றால் அது நம்மை உயிர்ப்பிக்கும். வாக்குத்தத்தங்களால் ஆசீர்வாதங்களை பெற்று நிறைய தேவ மக்கள் இந்த வேதாகமத்திலே பயனடைந்திருக்கிறார்கள். அதை நாம் நிறைய வாசிக்கலாம். ஏனென்றால் வாக்குத்தத்த வசனங்களால் நிறைந்ததுதான் இந்த வேதாகமம். இது ஒரு பொக்கிஷம், இது விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம். இதிலே சொல்லப்பட்டிருக்கிற வாக்குகள் ஒன்றும் வீணாகி போவதில்லை. ஆபிரகாம் தொடங்கி தேவ மக்கள் எல்லாருக்கும் தேவாதி தேவன் அவர்களை நம்ப பண்ணுகிறதான வசனங்களாக சொல்லப்பட்டதுதான் இந்த வேதாகமம். எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் அந்த வசனம் நிறைவா நிறைவேறாமல் போனதில்லை. அது வாக்கு மாறாத தேவன் சொன்ன வாக்கு தத்தங்கள் நிறைவேறியே ஆகும். அதை நிறைவேறாமல் போனதாக சரித்திரமே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் தேவன் அந்த வாக்கு தத்தத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார். நம்மை நம்ப பண்ணின வசனத்தை அவர் மாற்றிக்கொள்வதில்லை. அந்த வாக்கு தத்தங்கள் மாறி போவதில்லை. சூழ்நிலை சரியில்லை என்று வாக்கு தவறுவதில்லை. நிறைய சூழ்நிலைகளை சூழ்நிலைகளை வென்று வாக்கு தத்தங்கள் நிறைவேறியிருக்கிறது. ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, வயதாகி போய்விட்டது. சூழ்நிலை அவனுக்கு நூறு வயதாகிவிட்டது. சூழ்நிலையை பார்த்தோம் என்றால் ஒன்றுமே நடக்க முடியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்திலே, உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும். இந்த வசனத்தை சொல்லும்போது அவனுக்கு வயதாகி போய்விட்டது. சூழ்நிலை காரணமாக அவனுடைய நிர்பந்தத்தை பாருங்க, அவனுக்கு குழந்தை பிறக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
வயதாகி போய்விட்டது. சாராளுக்கு வழிபாடு நின்று போன ஒரு தருணம். இனி எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை. ஆனால் வாக்கு என்ன சொல்கிறது? வாக்குத்தத்தம் தேவன் என்ன சொல்கிறார்? உன்னை பலுகி பெருக பண்ணுவேன் என்று சொல்கிறார். உன்னை பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னில் ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்றெல்லாம் சொல்லும் போது அவனால் அதை நம்ப முடியவில்லை. ஏனென்றால் சூழ்நிலையே இல்லை, அந்த மாதிரி சாதகமான ஒரு காரியமே இல்லை. உடனே அவன் என்ன செய்கிறான்? அந்த சூழ்நிலைகளை மனதில் கொண்டு முகங்குப்புற விழுந்து நகைக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று யோசிக்கிறார். சூழ்நிலை பாருங்க, சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் காலகட்டங்களும் வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் அடுத்தது, உன் மனைவி ஆகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயா என்று அடித்து சொல்லுகிறார். நிச்சயமாக. அப்படியானால் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் வாக்கு தத்தத்திற்கு ஒரு பொருட்டே அல்ல. தேவாதி தேவன் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை எந்த சூழ்நிலை ஆனாலும் அது நிறைவேறியே ஆகும். அல்லேலூயா. அதை தடை செய்வதற்கு எந்த ஒரு காலகட்டங்களும் முடியாது. தேவனுடைய வாக்குகள் மாறுவதில்லை. மனம் மாற அவர் மனிதர் அல்ல. எல்லா சூழ்நிலையும் சாதகமாக்கி, சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் வித்தியாசமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சாதகமாக்கி அந்த வசனத்தை, அந்த வாக்கை அவர் நிறைவேற்றுவார். இல்லாதவைகளையும் இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறது. மனோவாவின் மனைவி மலடியாய் இருந்தாள். பாருங்க, இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது பாருங்க. அவளுக்கு குழந்தை பிறக்காது. இப்போ தேவதூதன் சொல்லுகிறார், அவளை நோக்கி, பிள்ளை பெறாத மலடியான நீ கற்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்கிறார். சூழ்நிலை, அவள் பிள்ளை பெறாத பெற முடியாதவள். ஆனால் தேவ வாக்கு எப்படி இருக்கிறது? அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். பிள்ளையை பெற அவரே சொல்லுகிறார், பிள்ளை பெற முடியாத மலடியாக இருக்கிற நீ ஒரு குமாரனை பெறுவாய். சூழ்நிலை, காலகட்டங்கள் மாற்றமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நம்மை நம்ப பண்ணின தேவனுடைய வசனம் கண்டிப்பாக நிறைவேறும்.
சூருக்கு போகும் வழியிலே தேவதூதனானவர் ஆகாரை சந்திக்கிறார். அவள் தன்னுடைய எஜமானியை விட்டு எங்கு போவதென்று தெரியாமல் தடுமாறி வனாந்தரத்திலே அலைகிறாள். கைப்பிள்ளையை கையிலே வைத்துக் கொண்டு என்ன செய்வது, எங்கு போவதென்று தெரியாமல் அவள் சூழ்நிலை தன்னுடைய உயிரை வெறுத்து அங்கே போய்கொண்டிருக்கிறாள். குடிக்க தண்ணி கூட இல்லை. அந்த சூழ்நிலையிலே அங்கே அவளுக்கு ஒரு வாக்கு கொடுக்கப்படுகிறது. உன் சந்ததியை மிகவும் பெருகப்படுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்று வாக்கு கொடுக்கிறார். சூழ்நிலையை பாருங்க. இவ இவருடைய சூழ்நிலை என்ன என்ன பண்ண போறேன்னு தெரியாமல் அறியாமல் போய் கொண்டிருக்கிறாள். அவளுக்கு அங்கே ஒரு வாக்கு கிடைக்கிறது, உன்னுடைய சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன். வாக்கு கொடுக்கப்பட்ட சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு மாறாக அந்த வாக்கு நிறைவேறியது. இஸ்மவேல் என்ற ஒரு பிள்ளை அவள் பெற்றெடுத்தாள். புதிய ஏற்பாட்டிலே எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு சூழ்நிலையை பாருங்க. யோசேப்பு என்ற பெயருள்ள ஒரு புருஷனுக்கு மரியாள் என்ற கன்னியை கன்னிகை நியமிக்கப்படுகிறாள் நியமிக்கப்படுகிறாள் அதாவது நிச்சயதார்த்தம் நடக்கப்பட்டது, அவ்வளவுதான். என்ன கல்யாணம் ஆகலை. ஆனால் தேவதூதன் மரியாளிடம் கிருபை பெற்றவளே நீ வாழ்க, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயர் விடுவாயாக என்று சொல்லுகிறார். இங்கே என்ன சூழ்நிலை? கல்யாணமே ஆகாத ஒரு பெண், அவளுக்கு குமாரன் பிறப்பான் என்று வாக்கு சொல்லப்படுகிறது. நாம் நம்ப பண்ணின வசனம், வாக்கு தத்தம் அங்கே அவளுக்கு மரியாதைக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அந்த வாக்கு அப்படியே நிறைவேறியது. தேவாதி தேவனாகிய இயேசு பிறந்தார். காலங்களும் சமயங்களும் சூழ்நிலைகளும் வாக்கு தத்தத்தை தடை செய்ய முடியவே முடியாது. ஒருவேளை நாம் கொஞ்சம் சோர்ந்து போகலாம். இப்ப இந்த நேரத்தில் எப்படி நமக்கு தந்த வாக்கு தத்தம் நிறைவேறும் என்று நம்முடைய மனதிலே நாம் நினைக்கலாம். ஆனால் வாக்கு மாறாத தேவன் தந்த அந்த நம்மை நம்ப பண்ணின அந்த வசனம் அவர் நம்மை ஏமாற்றவே மாட்டார். ஏனென்றால் அது அவர் நம்மை நம்ப பண்ணின வசனம், நம்மை நாம் நம்பும்படியாக அவர் நமக்கு கொடுத்த வசனம். அந்த வாக்கு தத்துவம் ஒருபோதும் மாறாது. எல்லாவற்றையும் மேலாக, எல்லாவற்றையும் மேல் விட மேலான ஒரு வாக்கு தத்துவம் ஆண்டவர் வாயினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன தெரியுமா? முழங்கால்கள் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும். அதிகாரபூர்வமான அறிவிப்பு. முழங்கால்கள் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் என் நாமத்தை அறிக்கையிடும்.
ஆமென்.
பாருங்க, இந்த காலகட்டத்தில் சூழல்கள் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள்.
முழங்கால்கள் யாவும் எப்படி முடங்கும்? அப்படி என்றால் உலகத்தில் இருக்கிற யாவரும் இயேசுவை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இப்ப இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேறும், நிறைவேறித்தான் ஆக வேண்டும். ஆனால் சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள், அதிகாரங்கள் யாவும் தலைகீழாக இருக்கிறது. இந்த வார்த்தைக்கு எதிராக இருக்கிறது. ஆனாலும் நம்மை நம்ப பண்ணின அந்த தேவனுடைய வாக்கு ஒரு நாள் நிறைவேறப் போகிறது. அதை நாம் பார்க்க போகிறோம். அந்த வாக்கை எதிர்த்து அதிகாரங்களோ அதிகாரிகளோ அமைச்சர்களோ அரசாங்கமோ தலைமையோ எதுவுமே ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாம் தலைகீழாக இருந்தாலும் அந்த வாக்கு கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். ஏனென்றால் அது நம்மை நம்ப பண்ணின வசனம். நாம் நம்பிக்கொண்டிருக்கிறதால அந்த வாக்கு தத்தம் முழங்கால்கள் யாவும் அவருக்கு முன்பாக முடங்க போகிறது. ஆகவே நாம் ஒன்றை கருத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள், அரசியல் சூழ்நிலைகள், அதிகார வர்க்கங்கள் நடத்தும் சதி வேலைகள் ஒன்றே எடுபடாது. சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் நம்மை நம்ப பண்ணின வசனங்களுக்கு தடைகள் இல்லை. வாக்கு தத்தங்களை எந்த சூழ்நிலையும் அதிகாரங்களும் தடை பண்ணவே முடியாது. தேவாதி தேவன் குறித்த வேளையிலே அதை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அந்த நம்ப நம்மை நம்ப பண்ணின அந்த வசனம் சீக்கிரமாக நிறைவேற வேண்டும் என்று நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, முழங்கால்கள் யாவும் உமக்கு முன்பாக முடங்கட்டும், எல்லா மக்களும் உம்மை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். சதி திட்டங்களோ தீயவர்களின் அதிகாரங்களோ எதுவுமே எடுபடாது. அந்த நேரத்தில் ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் எல்லாம் தலைகீழாக மாறும். கோஷம் போடுறவன் எல்லாம் சோத்திரம் சொல்லுவான். நாவுகள் யாவும் என்னை அறிக்கையிடும் என்றால், இப்பொழுது மாறாக நம்ம கோஷம் போடுகிற யாரும் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? இயேசுவை சொல்லுவார்கள், அல்லேலூயா சொல்லுவார்கள். கோஷங்கள் எல்லாம் மாறி அல்லேலூயா கோஷமாக மாறி இருக்கும். கொஞ்சம் நினைத்து பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. ஏனென்றால் சூழ்நிலைகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதுதான் நம்மை நம்ப பண்ணின இந்த வசனம், வாக்குத்தத்தம். அது நிறைவேறியே தீரும். அந்த நாள் சீக்கிரம் வரப்போகிறது. நம்மை நம்ப பண்ணின வசனம் உலக மக்களை உயிர்க்கு உயிர்ப்பிக்கும்படியாய் தேவன் அதை நினைத்தருளி அதை நடந்தேற பண்ண போகிறார். வானமும் பூமி ஒழிந்து போ, என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று லூக்காவிலே வாசிக்கிறோம்.
வானமும் பூமி ஒழிந்து போனாலும் நம்மை நம்ப பண்ணின தேவாதி தேவனுடைய வசனம் ஒரு நாளும் மாறி போகாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு தந்த வாக்கு தத்தங்களை நம்பி காத்திருப்போம். தேவனை எந்த சூழ்நிலையிலும் அதை நிறைவேற்றி நம்முடைய சிறுமையிலே நமக்கு ஆறுதலை தருவார். நாம் அவருடைய வசனத்தினாலே உயிர்ப்பிக்கப்படுவோம். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும். அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அவருடைய வாக்கு தத்தத்தை நம்பி அது நிறைவேறுதலாய் நாம் ஆறுதல் அடைய தேவன் இந்த காலை வேளையிலே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.